இது வந்துட்டு இந்த கடகராசின்றது வந்து பலகால் ராசி, நீர் ராசி. எவ்வளோ எவ்வளோ கெடுதல் நடக்குமோ அந்த அளவுக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடியதா. யாருக்காவது நண்பர்னு சொல்லிவிட்டு போய் ஜாமீன் போட்டீங்கன்னா கண்டிப்பாக மாட்டுவீங்க. KJC நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 2 வாரமாக என்னுடைய வீடியோ வந்திருக்காது. எல்லாரும் கொஞ்சம் வருத்தமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு குரு பெயர்ச்சி பலன் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அது வந்துட்டு 2025 குரு பெயர்ச்சி ஆனதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்துட்டு குரு அதிசாரம் போகிறார். அதிசாரம் அப்படின்னாக்கா இப்போ மிதுனத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கடகத்துக்கு முன்னோக்கி வரார். அதிசாரம்னா முன்னோக்கி போகிறதா அர்த்தம். வக்கரம் அப்படின்னாக்கா பின்னோக்கி போகிறது. இப்போ அதிசாரமாக முன்னோக்கி போகிறதுனால கடகராசிக்கு வராரு. மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வராரு. அது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் தான் வராரு. புனர்பூசம் 3 பாதம் வரைக்கும் மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு மாறும்போது கடகத்துக்கு மாறிடும். அப்படி கடகத்துக்கு வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு எடுத்தோம்னா, இப்போ வந்து இரட்டை பதவி. இரட்டை பதவின்னா என்னது சொல்கிறது? ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இன்னொரு இடத்துல ஒரு எம்பி, எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி 2 பதவியாக போவாங்க இல்லையா? அந்த மாதிரி இரட்டை பதவியாக செல்லக்கூடியது. இப்போ வந்துட்டு மிதுன ராசியில தான் இருக்காருன்னு பேர், ஆனால் கடகராசிக்கும் சேர்த்து வேலை பார்க்குற மாதிரி அது. இப்போது ஒரு ஆஃபீஸில் வந்து வேலை செய்கிறவங்க கூட அசிஸ்டண்ட்டாக வச்சு வேலை செய்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இப்பயும் நடக்க போகிறது. இது வந்துட்டு 8/10/2025 புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி வந்துட்டு அதிசாரமாக கடகராசிக்கு போகிறார். அப்படி கடகராசிக்கு போயிட்டு 2 மாதம், அதில் 22ஆம் தேதினாக்கா 22லேருந்து 8 நாள் புரட்டாசியில், அடுத்தது ஐப்பசி ஒரு மாதம், கார்த்திகை ஒரு மாதம், மார்கழி 6ஆம் தேதி திருப்பி வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிடுறார். இந்த 2.5 மாதம், அதாவது 2 மாதம் 12 நாள் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். 8 ஒரு 6 12 8 6 14 நாள், 15 நாள் கிட்ட வரும். அப்போது இந்த 14 நாள், 2 மாதம் 14 நாள் வந்துட்டு அதிசாரமாக அங்கே கடகராசிக்கு வர்றது.
ஒரு சில பேருக்கு வந்துட்டு நன்மைகளை செய்யறதுக்காக தான் அவர் முன்னோக்கி வந்திருக்கார். அவங்களுக்கெல்லாம் வந்து முன்கூட்டியே அவங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த கடக ராசியில் வந்துட்டு அந்த 2 மாதம் 14 நாள் அதில் இருந்துட்டு மறுபடியும் திரும்பி மிதுனத்துக்கே வந்துடுறார். வந்துட்டு வக்கரமாகி பங்குனி மாதம் 3ஆம் தேதி வந்துட்டு மிதுனத்தில் இருக்கிறாரு. அதுலேருந்து அந்த வருஷம் பூரா அதில் தான் இருக்கார். அடுத்தது சித்திரை மாதத்தில் எப்போ மாறுறாருன்றத புது பஞ்சாங்கத்தில் வரும்போது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம எடுத்து சொல்ல போகிறேன். இப்போ கடக ராசிக்கு வரும்போது ஜென்ம குருவாக மாறுறார். ஜென்ம குரு அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஜென்ம குரு வந்து அந்த இடத்துல உச்சம் பெறுறார் குரு. இது வந்துட்டு அந்த கடக ராசின்றது வந்து பலகால் ராசி, நீர் ராசி, சர ராசி அதுவும். அப்போது இவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக அதி சீக்கிரமாக எவ்வளோ எவ்வளோ கெடுதல் நடக்கணுமோ அந்த அளவுக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடியதா இந்த குரு வந்து அந்த 2.5 மாசத்துல ஒரு போடு போட்டு உங்களை ஒரு வழி ஆக்கிடுவார். கண்டிப்பாக இது நடக்கும். ஏன் அப்படின்னா 2ஆம் இடத்துல வந்துட்டு கேது உக்காந்துருக்காங்க, 8ஆம் இடத்துல சனி ராகு உக்காந்துருக்காங்க. உங்களுக்கு இந்த 2.5 மாசத்துல எந்த அளவுக்கு போட்டு ஒரு வாட்டு வாட்டணுமோ அந்த அளவுக்கு வாட்டி எடுத்துருவாங்க. இது கடகராசிக்கு 2ஆம் இடம்ன்றது வந்து பணபரஸ்தானம், காலபுருஷனுக்கு 5ஆம் இடமா மாறுது, பூர்வ புண்ணியஸ்தானம் அதுவும் சொல்லக்கூடியது. அப்போ இந்த 2ஆம் இடத்துல என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா பண விரயங்களை அதிகமாக கொடுக்கும். குடும்பத்தில் அதிகப்படியான செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கூட பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைங்களுக்குள்ள பிரச்சனை வரலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையினால பல இடர்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். கூடுமான வரைக்கும் கடகராசியில் பிறந்தவங்க, கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவங்க, இது ரெண்டுமே எடுத்துக்க வேண்டாம். கடக லக்னமாக இருந்தால் சரி, இல்லை கடக ராசியாக இருந்தால் சரி, அவங்க வந்துட்டு ஆற்றுல போய் குளிச்சுட்டு அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில், எந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 16 விளக்கு அந்த அம்மனுக்கு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு 3 சுற்று, குருவுக்கு 3 சுற்று இல்லையா, அதனால் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு அந்த அம்மாட்ட உழுந்து வேண்டிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கெடு பலன்கள்லாம் குறையறதுக்கு நல்லாவே குறையும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. பல பல சிக்கலில் இருந்தெல்லாம் விடுதலை ஆகலாம். அதனால் அந்த பரிகாரத்தை சரியாக செய்யுங்க. அடுத்தது கடகராசிக்கு அடுத்தது ரெண்டாவது வந்து சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுக்கும்போது 12ஆம் இடத்துல குரு வந்து மறையிறாரு. அப்போ 12ஆம் இடத்துல வந்து மறையும் போது குரு அவங்களுக்கு குருவினுடைய பலன் இழக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். 11ல இருந்தது ஒரு நல்ல பலன் தான். இப்போ வந்து 12ஆம் இடத்துல வந்து மறையும் போது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இன்சிடெண்ட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகருக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசி அவங்களுக்கெல்லாம் குடும்பமான வரைக்கும் வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். போக்குவரத்து, ஜாமீன் போடுறது, யாருக்காவது நண்பர்னு சொல்லிவிட்டு போய் ஜாமீன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டுவீங்க. சிக்கலில் போய் மாட்டி ரொம்ப போலீஸ் கேஸுன்ற மாதிரிலாம் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும் சிம்ம ராசிக்காரர்கள்லாம். இது வந்துட்டு காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் வந்துட்டு சரலக்னம் அப்படின்றதுனால சிம்ம ராசிக்கு 12ஆம் இடமா மாறுது. தூக்கத்தை முதல்ல கெடுக்கும், தூக்கம் வராது குடும்பமான வரைக்கும். அந்த மாதிரி சிக்கல் வரும் கண்டிப்பாக. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிவனை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் கார் அரிசி வாங்கி ஒரு இது மாதிரி காது குத்து அரிசி மாதிரி செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் தூவி போட்டு வெல்லம் போட்டு கலந்து எள்ளு கொஞ்சம் கலந்து படைச்சிட்டு அங்கே விநியோகம் பண்ணிட்டு வாங்க. இதை செஞ்சோன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த கண்டத்துலேருந்து தப்பிக்கலாம்.